சின்ன வீடு முடக்கு. அப்போ அந்த சூரியன் என்ற நட்சத்திரத்தை ஏங்க ஏன் எடுக்கிறீங்க முடக்குக்கு?
சூரியன் உயிர் ஆத்மா.
ஒரு தாயுடைய கருவறையில அப்பாவோட உயிர் கருவோயி கரு விதைய உருவாக்கி எல்லா நாளும் அவங்க குடும்ப சந்தோஷத்துல வாழ்ந்திருப்பாங்க. அப்பெல்லாம் எல்லா நட்சத்திரத்தினாலும் வாழ்ந்திருப்பாங்க. அப்பவெல்லாம் அந்த கரு பிடிக்கல. சூரியன் என்ற நட்சத்திரம் அஸ்வனின்னு என்னோட ஜாதகத்துல இருக்குதுன்னா அவங்க எல்லா நாளும் வாழ்ந்து முடிச்சுட்டு இந்த ஜென்மாவில சுபமாரிமுத்துங்கிற ஒருத்தர் உலகத்தை கொண்டு வந்ததற்காக கர்மாவுக்கு தகுந்த நட்சத்திரத்துக்கு அஸ்வனிங்கிற நட்சத்திரத்துலதான் கரு உருவாயிருக்கு. எப்பங்க? தாயுடைய கர்ப்பத்துக்குள்ள. அது வெளியில வர நட்சத்திரம் என்ன?
பூரம்.
கரெக்டா சொன்னீங்க. யார் சொன்னீங்க சொல்லுங்க?
பூரம். நான் தான் சார்.
சூப்பர். ஏன்னா இப்ப நான் பூர நட்சத்திரம், அப்ப அஸ்வனியில அப்பா உருவாக்கிட்டாரு, அம்மா பெத்து கொடுத்தது போறோம்.
பூரம்.
அதனால தாயும் தந்தையும் சேர்ந்ததுனாலதான் அது முடக்கு நட்சத்திரத்துக்கு கர்மா தோஷம் வர்றதுக்கு காரணம். சார் நீங்க சூரியன் திசை எத்தனை வருஷம், சந்திர திசை எத்தனை வருஷம் உங்களுக்கு சேர்த்துனா இந்த பதினாறு வருஷம் என்ன திசை, எங்க உச்சமாகிறாரு?
குரு குரு
அதனாலதான் பதினாறு. எப்படி சார் அந்த பதினாறு வருஷத்தை எப்படி எடுத்தாங்க? மேசத்துல இருந்து பன்னெண்டு வரைக்கும் என்ன மீனம் வருமா? மறுபடியும் மறுபடியும் மீனம் வரைக்கும் என்ன பன்னெண்டு, மேசம் பதிமூணு, ரிஷபம் பதினாறு, மிதுனம் பதினஞ்சு, கடகம் பதினாறு. அதனால பதினாறு வருஷம். எப்படி வருதுங்களா ஐயா கரெக்டா கணக்கு? சனி திசை எத்தனை வருஷம்? வாங்க கூடவே கடகம் பதினாறு,
பதினேழு பதினெட்டு
துலாம் பத்தொன்பது. அப்ப துலாத்துல வந்து என்ன கிரகம் உச்சம்? எத்தனை வருஷம்?
பத்தொன்பது
பத்தொன்பது கால்குலேஷன் கரெக்டா இருக்கா இல்லையா? அப்ப நமக்கு முன்னாடி சித்தரை யோசிச்சு வச்சாங்க இல்லையா பாருங்க சொல்லுங்க சார். அப்போ ஒரு குழந்தை உருவாகிறதுக்கு தாயுடைய கர்ப்பத்துல எத்தனை மாசம் குடியிருக்குது? சந்திர திசை எத்தனை வருஷம்? அப்படியே கனெக்ட் ஆகுது இல்லைங்களா? சூரியன் ஆறு வருஷம், சூரியன் உதயம் எத்தனை மணிக்கு?
ஆறு மணி.
அப்ப எல்லாமே கால்குலேஷன் தானுங்க ஐயா. என்னங்க சார் எல்லாமே சயின்ஸ் தான். நீங்க பேப்பரை அடிச்சுட்டு குறி சொன்னாலும் கிரகத்து போக வேண்டாங்க. உனக்கு நேரம் தெரியலையே அது குறியம்மா நம்ம சொல்றது குறி. சரி எப்பதான் நேரம் தெரியாதுன்னு கேட்டா ஆணி போய் ஆவணி வந்தா உங்களுக்கு ஜாதகம் நிறைய போயின்னு சொல்ற. அப்ப ஏன் வாயில் இருந்து வருது? ஆணி மாசமும் சூரியன் எங்க இருப்பார்? கடகத்துல. ஆவணி மாசம் எங்க வருவார்? சிம்மத்துக்கு வருவார். அதனால ஒரு நல்லது நடக்குன்னு சொல்றது இந்த அம்மா. என்ன குறி சொன்னாலும் கிரகத்து போக வேண்டாங்க சார். சொல்லுங்க சார், என்கிட்ட ஒரு சக்தி இருக்குன்னு சொல்றீங்க. உங்களை படைச்ச அப்பா அம்மாவுக்கு கூட சக்தி இருக்கட்டும், ஆனா பிரபஞ்ச சக்தி புடிச்சுத்தானே வர முடியும். கரெக்டுங்களா ஐயா? அப்போ அந்த சூரியன் என்ற நட்சத்திரம் ஒரு தாயுடைய கருவறையில இருந்து தொப்புள் கொடி அறுக்கும் நேரம் சந்திரனுடைய சார நட்சத்திரத்தை படித்த திசை வரிசை நீங்க எடுக்கிறீங்க.
சந்திரன் திசை, சந்திரனுடைய நட்சத்திரம் எங்க நட்சத்திரம் வந்து அஸ்வினி நட்சத்திரம்னா சந்திரனை கொண்டு மேசராசியில போட்டு அது கேது திசைக்கு அஸ்வினி முடிச்சுட்டு சந்திரன் வரீங்க. இப்ப நீங்க ஒரு உதாரணம், அஹ் ஐயா உங்க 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 பேர் என்னங்க ஐயா?
மூர்த்தி.
மூர்த்தி ஐயாவுக்கு ஒரு கேள்வி. அஹ் உங்களுடைய நட்சத்திரம் என்னங்க ஐயா?
சுவாதிங்க.
உங்களுக்கு நீங்க என்ன திசை நடக்குதுங்க ஐயா?
புதன் திசை.
நிறுத்துங்க ஐயா. சார், இவர் வந்து உண்மையிலுமே ஒரு துலா ராசின்னு சொல்றாரு. நான் என்ன பண்றேன்னா, இவர் விருச்சிக ராசியில வாழ்றாருங்க. சார், அவர் சுவாதி நட்சத்திரம் துலா ராசிங்களாமா? அவர் விருச்சிக ராசியில வாழ்ந்துட்டு இருக்கிறாருங்க. சார் புரியல, சார் புரியல.
புரியல.
ஓகே சார், நீங்க பிறகும்போது என்ன திசை, எவ்வளவு இருப்பு?
நாலு வருஷம்.
Very good ஐயா. அவர் வந்து ராகு திசை நாலு வருஷமா, நாலு வயசு அவரு ராகு திசை. அடுத்து என்ன திசைங்க ஐயா? குரு திசை வரும்போது சுவாதி முடிஞ்சு என்ன நட்சத்திரம் வரும்?
விசாகம்.
Very good. அது குரு திசை. அதுல பதினாறு வருஷம், பதினாறு நாலு இருபது வயசோட விசாக நட்சத்திரம் எங்க முடிஞ்சிருச்சு? இருபது வயசுலயே நீங்க சந்திரன் எங்க இருக்கா? துலாத்துல இருக்கிறார். விசாகம் முடிஞ்சு அனுச நட்சத்திரம் எங்க வரும்? சனி திசை பத்தொன்பது வருஷம் முடிச்சிட்டீங்க. அப்ப அனுசத்துக்கே சந்திரன் எங்க வந்துட்டாரு? விருச்சிகத்துக்கு வந்துட்டாரு. இப்ப நீங்க என்ன திசை சொன்னீங்க?
கேட்ட
அப்ப கேட்ட நட்சத்திரம் நீங்க. அப்ப புதன் திசை கேட்டுக்கு வருது. அப்போ நீங்க பிறக்கும் போது இருக்கிற சந்திரனை புடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனா கரண்ட்ல நீங்க வாழ்வது புதன் திசை, கேட்ட நட்சத்திரம், விருச்சிக ராசி உங்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்குது. எப்படி? என்ன சார் முழிக்கிறீங்க சார்? சொல்லுங்க சார். லக்கணத்துக்கு முப்பது பாயிண்ட், லக்கணாதிபதிக்கு எழுபது பாயிண்ட். எப்படி? லக்கணத்துக்கு முப்பது பாயிண்ட், லக்கணாதிபதிக்கு. ஏன் அப்படி? நான் பிறந்த ஊரு எனக்கு பொள்ளாச்சி. எத்தனை வயசுல? நான் பத்து பதிமூணு வயசுல. நான் பதிமூணு வயசுக்கு அப்புறம் எனக்கு வயசு நாற்பத்தி மூணு. நான் முப்பது வருஷமா நான் திருப்பூர் தான் இருக்கேன். அப்ப லக்கணம் பிறந்த ஊர் முப்பது பாயிண்ட். நான் போய் வாழ்ற ஊர் எத்தனை வருஷம்? அப்ப நான் அதிகமா இருந்த ஊர் இருக்கீங்க திருப்பூர். அப்ப எது பேசும்? நான் பேரு, புகழ், அட்ரஸ் எல்லாம் நான் இங்க வச்சிருக்கேன். ஆஹ் அப்ப எது சார் போடலாம்? ஆஹ் அது மாதிரிதான் நீங்களும் இருக்கணும். பூர்வீகங்கிறது வாழ்க்கையில ஒரு முறை தான் பார்க்கணும். அப்ப இவர் ஜாதகத்துல நட்சத்திரத்துல பிறந்து அவருடைய வயசு வரும்போது அந்த அந்தந்த நட்சத்திரத்தை கடந்து வந்து அவர் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியில அவர் வாழ்ந்துட்டு இருக்கிறது முதல்ல அவருக்கு தெரியணும். எப்படி ஏன் புரியுதா? அப்ப அவருக்கு விருச்சிக ராசியில தான் இப்ப சந்திரன் போயிட்டு இருக்குது. கரெக்டுங்களா? கரண்ட்ல என்ன போயிட்டு இருக்குதுங்க? சந்திரன் போயிட்டு இருக்குது. அப்போ புதன் திசை நடக்கும் போது கேட்ட நட்சத்திரத்தை கடந்து கேட்டையில அவர் இருக்க. அப்போ என்ன சார்?
புதனும் கேட்டையில தான் இருக்காரு. புதனும் கேட்டையில தான் இருக்காரு.
விருச்சிகத்துல தான் புதன் இருக்காரு.
ஆஹ் அப்போ ஒரு ராசி விட்டு சுவாதி விசாகம் அனுசம் கேட்டேன். இவருக்கு நாலாம் திசை நடக்குது. இந்த நாலு நட்சத்திரத்தை இப்ப கடந்து வந்துட்டார்ல.
ஆமா
அம்மா இவருக்கு நட்சத்திரம் நாலு இல்ல.
ஆமா.
பிறந்த இடத்துல நீங்க இருக்கீங்களா சார்?
இல்லைங்க,
சுவாதியில நிக்கிறீங்களா? இப்போ சுவாதியில என்ன குழந்தை காமிங்க. குழந்தை இல்ல இல்ல சார், நீங்க குழந்தைய இல்ல இல்ல.
இல்லைங்க.
ஆஹ் சார் நல்லா யோசிங்க. கல்யாணம் முடிக்கும் போது ஒரிஜினல் டேட்டா பார்த்து கொடுப்பீங்களா? பொருத்த பார்க்க
ஆ
பொருத்தம் பார்க்கும் போது ஒரிஜினல் டேட்டா பார்த்து கொடுப்பீங்களா?
பொருத்தமா இருக்கும்போது ஆமாங்கய்யா.
அதான கொடுப்பீங்க.
ஆமா, உண்மை உண்மை உண்மைதாங்க.
கரெக்டா சொல்லுங்க. அப்போ குழந்தையில குழந்தைய பிறக்கும் போது இருக்கிற டேட்டா பார்த்து கொடுக்குறீங்க. அதே பிறந்த குழந்தைய போட்டாம எடுத்து இந்த குழந்தை பொறுத்து பார்த்து கொடுக்காம இப்ப கரண்ட்ல இருக்கிற மாப்பிள்ளை பொண்ணு எதுக்கு அலங்காரம் பண்ணி கொடுக்குறீங்க சொல்லுங்க சார்? கரெக்ட். அப்ப நீங்க வளர்ந்ததை காமிக்குதா இல்லையா? அப்ப நீங்க எங்க இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கணுமில்ல சார். நான் பூர நட்சத்திரத்துல பிறந்தேன். இப்ப பூரம் வந்து ஒரு ஏழு வருஷம் இருப்பு. பூரம் முடிஞ்சு உத்தரம் முடிஞ்சு அப்புறம் அஸ்தம் முடிஞ்சு சித்திரம் முடிஞ்சு செவ்வாய் முடிஞ்சு இப்ப ராகு அஞ்சாவது திசை எனக்கு ராகு திசை இப்ப நடக்குதுன்னு வைங்க. எனக்கு விருச்சிகத்துல அப்ப பூரத்துல இருந்து ராகு வந்துருச்சு. அப்ப ராகு எங்க வர்றாரு? இங்கே நீங்க சொன்ன சுவாமி வந்துட்டாரா இல்லையா? அப்ப நான் சிம்மம் எனக்கு வேலை செய்யல, சுவாமி எனக்கு வேலை செய்யுது சார். பிறந்தது விட்டுருங்க நீங்க. அப்படி இல்லையா? நீங்க கடந்து வந்த பாதை சொல்லுங்க. நீங்க வந்தாச்சா இந்த பக்கம் இப்ப கரண்ட்ல எங்க ஓடிட்டு இருக்குது? சுவாதி முடிஞ்சு நீங்க அங்க விட்டீங்கல்ல. அப்போ இனிமேல் அப்ப அது விருச்சிக ராசியில கேட்ட நட்சத்திரத்துல நீங்க இருக்கிறதுனால அப்ப விருச்சிக ராசிக்கு மேட்ச் பண்ணி பாருங்க, சரியா வரும். ஒருத்தர் ஏழரை நாடு சனி வந்து வீடு வாசல் கட்டிட்டு இருக்கிறான்னு சொல்றாங்க. ஏழரை சனியில பண்புள்ள நாட்டை விட்டு பரதேசம் ஓடி செல்வந்தன்னு சொன்னாங்க. அவர் பிறந்த போது அந்த ராசிக்கு ஏழரை சனி, அவர் கடந்து வந்த நட்சத்திரம் வேற. எப்படி ஐயா புரியுதா சார்? அவர் நட்சத்திர சாரத்துல அவர் வயசு தாண்டி வந்தாரு. அங்க வேற அங்க இருக்குது, அவர் அங்க வச்சுட்டாரு. அவர் வந்த மாதிரி இங்க இல்ல, அதனால அவர் பாதிக்கல. இப்ப புரியுதா உங்களுக்கு சார்? புரியுதா புரியலையா சார்? நல்லா தெரியுங்க. இப்ப எல்லாத்தோட ராசியுமே கொஞ்சம் நகர்த்துங்க. பிறந்தது ஒரு இடம், வளர்ந்தது ஒரு இடம், இருக்கிறது ஒரு இடம். கரெக்டா? அப்ப அதே மாதிரி உங்க ஜாதகத்துல ஜென்மத்துல பிறக்கும் போதுதான் உங்க ஜென்மா. ஆனா நீங்க இப்ப கரண்ட்ல எங்க இருக்கீங்கன்னு பாருங்க. அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. உங்க திசை நல்லா வேலை செய்யல.
கிரேட்டுங்க, கிரேட்டுங்க. இது வரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு கருத்தை.
கொஞ்சம் எந்திரிங்க, எந்திரிங்க, சொல்லுங்க, என்ன சொல்லுங்க,
கிரேட்டுங்கய்யா,
ஐயா தாங்க.
பேசுங்க சார், சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க, அங்கேயே திரும்புங்க, அப்படியே சொல்லுங்க.
கிரேட்டுங்கய்யா.